நீங்கள் கேட்கவிருப்பது Koonan Thoppu. எழுதியவர் Thoppil Mohammed Meeran. ஒலி வடிவில் வழங்குபவர் Mu Samsudheen. அத்தியாயம் 1. கோயில்ல கூட்டமணி அடிச்சாங்கோ. துறையிலிருந்து கடை அடைத்து விட்டு வரும் வழியில் சிவசிவ விலாசம் காப்பிக்கடைக்கு முன் கூடி நின்றவர்களை பார்த்து முஸ்தபா சொன்னான். அவனுடைய குரலில் ஒரு பதற்றம், நடுக்கம். கூடி நின்றவர்கள் முஸ்தபாவை நெருங்கினர். அவனை சுற்றி வளைத்துக் கொண்டனர். அவனுடைய கண்களை உற்று நோக்கினர். அவனுடைய அசையும் உதட்டிலிருந்து சறுக்கி விழும் சொற்களை செவிகளில் அள்ளி எடுக்க செவியை அவன் பக்கமாக திருப்பினர். அந்தாக்கில உடனே கடை அடைச்சிட்டு சருவிட்டேன். இன்னும் ராவு ஊரேறி வந்தாலும் வருவானுவோ, முஸ்தபா தொடர்ந்தான். நிக்க கடையில வெல்ல குழப்பம் உண்டா? மீச மம்மக்கண்ணு விசாரித்தான். ஒன்னு ரெண்டு பேரு கிறங்கி கிறங்கி வந்தானுவோ. ஆனா என்ன ஒன்னும் செய்யல. வெளியில ஒரு பழக்கொலை கிடந்தது எடுத்துட்டு போனானுவோ. மயிறு போட்டங்க. உடனே கடையை அடைச்சிட்டு போட்டேன். நாளை கடை துறக்க போண்டான். என்னல்லோ என்ன கெட்டி கடல்ல தாத்து போடுவானுவோ. எல்லா ஊருக்கும் ஆள் அனுப்பி இருக்கானுவோ. இன்னும் ராவு கடல் வெள்ளத்துல எல்லாரும் வந்து சேருவானுவோ. முஸ்தபா துறையிலுள்ள நிலைமையை விளக்கிச் சொன்னான். உடனே கடையை அடைச்சு போட்டேன். துறையில கச்சோடம் உள்ளவங்க யாரும் நாளை போகப்படாது. மீசை மம்மக்கண்ணின் குரல் உயர்ந்து கேட்டது. கம்பீரமான கட்டளை. இன்னைக்கு ராவு ஊரேறி வருவானுவாளோ? அத்ராங்கன்னு ஒரு சந்தேகத்தை எழுப்பினார். அவனுங்களுக்கோ வர்த்தமானம் கேட்டப்ப அப்படித்தான் தோணுது. புகைப்படிந்த சிம்மினிக்குள் ஒளிபரப்பாமல் முனகி எரிந்து கொண்டிருந்த ராந்தல் விளக்கின் திரியை தாழ்த்தினான் முஸ்தபா. அப்படின்னா ராவோட ராவு நம்மளும் ரெடியாகும். அத்தராங்கண்ணு மம்மக்கண்ணை பார்த்தார். இஞ்ச கூடி நின்னு பிரயோஜனம் இல்லை. கோயில கூட்டமணி அடிச்ச விவரத்தை நாம ஜமாத்துல போய் சொல்லுவோம். ஜமாத்துல தீர்மானிக்கட்டு. மீசை மம்மக்கண்ணு தனது கருத்தை வெளிப்படுத்தினான். மம்மக்கண்ணு தம்பி, உங்கட யோசனை சரிதான். இங்கிட்டு கூடி நின்னு ஒன்னும் மைத்த ஏலாது. கொழும்பான் சேமது நானா மம்மக்கண்ணின் கருத்தை பின்தாங்கினார். கொச்சுப்பள்ளி வாசலிலிருந்து இஷா தொழுகைக்கான பாங்கு ஒலித்தது. பாங்கு சொல்லும்போது யாரும் பேசக்கூடாது. பேசினால் பாவியாக இறப்பார்கள். அதனால் பேச்சு நின்றது. இறைபக்தி அதிகமுடையவர்கள் துண்டால் தலையை மறைத்துக் கொண்டனர்.
பாங்குக்கு பதில் உரைத்தனர். லா இலாஹ இல்லல்லாஹ். மோதினாரின் தொண்டை குழியிலிருந்து பாங்கின் கடைசி வார்த்தையும் வெளியே குதித்தது. உடன் அங்கு அவிழ்ந்து கிடந்த மௌனத்தின் நீர்த்தேக்கத்தில் மீசை மம்மக்கண்ணு கல் ஒன்றை தூக்கிப் போட்டான். கொத்துவா பள்ளிக்கு போவோம். எசா தொலை ஊரு தலைவரும் செக்ரட்டரியும் வருவாங்க இல்லையா, அவங்கட்ட சங்கதிய போய் செல்லுவோம். முஸ்தபாவை சுற்றி நின்ற கூட்டம் கலைந்தது. சிலர் கொச்சுப்பள்ளியை நோக்கிச் சென்றனர். இமாமுடன் சேர்ந்து தொழுதால் 70 மடங்கு கூலி உண்டு. மீசை மம்மக்கண்ணும் அத்ராங்கண்ணும் குத்துபா பள்ளியை பார்த்து நடந்தனர். முஸ்தபா ராந்தல் விளக்கின் திரியை உயர்த்தினான். தட்டாக்குடி இடைவழியில் இருள் மரத்துப் போய் கிடந்தது. முஸ்தபாவின் நீண்ட கையில் தொங்கிய ராந்தல் விளக்கின் திரி வழியவிட்ட ஒளி செத்தை வேலியிலும் இடைவெளியிலும் தெரித்தது. சிவசிவ விலாசம் காப்பிக்கடையின் உட்பகுதி சுவர் ஆங்காங்கே வெடித்து புகைப்படிந்து கருத்திருந்தது. நல்லதங்காள், ஹரிச்சந்திரா, கிடப்பாடம் முதலிய சினிமா போஸ்டர்கள் வெடிப்புகளை மறைத்தன. மக்கா மதீனா பள்ளிவாசல்கள், புலிமேல் உட்கார்ந்து பயணம் செய்யும் ஸ்ரீ ஐயப்பன், கன்னிமேரியின் திருக்கையில் குழந்தை இயேசு, சிவசிவ விலாசத்தின் உரிமையாளர் அப்பாவு இளமை பருவத்தில் தொடுவட்டியில் ஒரு ஓணம் பண்டிகை நாளில் எடுத்த புகைப்படம். நறுக்கு மீசை, கழுத்தில் தங்கமாலை, ஜிப்பா, புன்சிரிப்பு. அப்பாவினுடைய வீடு காப்பிக்கடையின் நேர் எதிரில். பகல் நேரங்களில் தாகத்தோடு வருபவர்களுக்கு தண்ணீர் கொடுக்கவும், இரவு நேரங்களில் கும்மிருட்டில் செல்லும் பயணிகளுக்கு சூட்டு.
Sample complete. Ready to continue?